சின்ன சின்ன விஷயமாக கருதக்கூடிய விஷயங்களில் அதை கவனம் எடுக்கிற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய மன்னிப்பு. ஒண்ணும் இல்ல, சாப்பிடுறீங்க, டெய்லி நம்ம எல்லாரும் சாப்பிடுறோம். நாம் சாப்பிட்டு முடித்தவுடன் என்ன சொல்லுகிறோம்? சாப்பிட பொழுதும் என்ன சொல்லுகிறோம் தெரிவதில்லை, எதையோ சொல்லிக்கொண்டு சாப்பிடுகிறோம், எதையோ பார்க்கிறோம். சாப்பிட்டு முடிகிற நேரம் பல நபர்களுக்கு சாப்பாடு முடிந்ததா இல்லையா என்பது கூட தெரிவதில்லை, உணர்வதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு துவா இருக்குது, ரொம்ப பெருசெல்லாம் இல்ல. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வரஸகனீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா. அவ்வளவுதான். யார் ஒவ்வொரு நாளும் உணவு அருந்தியதற்கு பிறகு, இறைவா நீனே எனக்கு இந்த உணவை கொடுத்தாய், என் உழைப்பு என்னுடைய முயற்சி எதுவும் இல்லை. ஒரு கவல உணவு நம் கையில் கிடைக்கிறது என்றால், ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள், ஒரு கவலம் உணவு நம் கையில் கிடைக்க வேண்டும் என்றால் 32 பேர் உழைத்தால் தான் அந்த ஒரு கவல உணவு கிடைக்கும். ஒரே ஒரு பிடி உணவு எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது? 32 பேருடைய உழைப்பு இருக்கிறது. அதிலே உழக்கூடியவர், அதை பயிரிடக்கூடியவர், அதை வந்து பராமரிக்கக்கூடியவர், அதை நெல்லிலிருந்து அரிசியாக மாற்றுபவர், இப்படி போகுது. 32 பேருடைய உழைப்பு. எந்த கஷ்டமும் இல்லாமல் எனக்கு உணவை தந்தாய், என் முயற்சி இல்லை, என்னுடைய திறமை இதில் இல்லை, உனக்கே எல்லா புகழும். அதான் இதான் அர்த்தம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் இதை சொல்றாங்களோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வமா தஅக்கர், அவர் முன் பின் செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் பொழுது என்னவெல்லாம் சாப்பிடுகிறோமோ அந்த சாப்பாட்டுக்கு பிறகு இந்த துவாவை ஓதிவிட்டால் உங்களுக்கு மன்னிப்பு மொத்தமாக கிடைக்கும்.